அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவின் 79வது சுதந்திர தின நாள் இன்று. நாம் ஒவ்வொருவரும் மிகுந்த மகிழ்ச்சியோடு சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் Tamil Kelvi சொந்தங்கள் ஒவ்வொருவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு Tamil Kelvi சொந்தங்களுக்கு இன்றைக்கு இரட்டிப்பான மகிழ்ச்சி. எஸ், காரணம் Tamil Kelvi தன்னுடைய 5ஆம் ஆண்டை வெற்றிகரமாக நிறைவு செய்து 6ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இந்த மகிழ்ச்சியை Tamil Kelvi சொந்தங்களாகிய உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் உள்ளபடியே எனக்கு கூடுதல் உற்சாகமும் மகிழ்ச்சியும். காரணம், 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி Tamil Kelvi தொடங்கிய பொழுது நீங்கள் எந்த அளவிற்கு உங்களுடைய பேரன்பையும் ஆதரவையும் தந்தீர்களோ அதே அளவிற்கு இன்றளவும் தந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த அன்பும் ஆதரவும் தான் 7 லட்சம் சொந்தங்களை தாண்டி, நான் ஒருபோதும் சப்ஸ்கிரைபர்ஸ் கூட சொல்றதில்லை, 7 லட்சம் சொந்தங்களை தாண்டி இன்றைக்கு Tamil Kelvi பயணித்துக் கொண்டிருக்கிறது உங்களுடைய பேராதரவால். இன்னும் கூட உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் தாருங்கள் என்று கேட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு வீடியோவில் நாம் பேச இருக்கக்கூடிய தலைப்பு, வன்மத்தை கக்கி இருக்கிறார் ஆளுநர் RN Ravi. ஆமாங்க, ஒரு சுதந்திர தினத்தன்று கூட அதை கூட ஒரு அரசியலா வன்மமா கக்குவது அப்படிங்கிறது RSS காரர்களுக்கு மட்டும்தான் முடியும். அந்த வகையில் ஒரு RSS சித்தாந்தவாதியான RN Ravi வன்மத்தை கக்கி இருக்கிறார். இன்னொரு புறம் ஆளுநர் RN Ravi அவர்கள் அளிக்கக்கூடிய தேநீர் விருந்து, tea party, independence day tea பார்ட்டியை புறக்கணித்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin. என்ன நடக்கிறது ஆளுநர் மாளிகையில் அப்படிங்கிறத பேசணும் ஒரு புறம். இன்னொரு பக்கம் டெல்லியில வழக்கம் போல கலர் கலரா ட்ரெஸ் போட்டு வந்து வாயிலேயே வடை சுட்டிருக்கிறார் நம்முடைய ஐயா மோடி அவர்கள். அங்கே என்ன நடந்தது, அவர் சுட்ட வடைகள் என்ன, இவர் கக்கிய வன்மம் என்ன, ஏன் தேநீர் விருந்தை புறக்கணித்தார் ஸ்டாலின் உள்ளிட்ட கேள்விகளோடு இன்றைய Tamil Kelvi வீடியோக்குள் செல்வோம். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லி, ராஜ்பவன் தமிழ்நாட்டிலிருந்து நேற்று ஒரு ட்வீட் போடப்படுதுங்க. அந்த ட்வீட் வைரல் ஆயிருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த ட்வீட்ல என்ன சொல்றாங்கன்னா, நேற்று ஆகஸ்ட் 14, இன்று ஆகஸ்ட் 14, நேற்று போட்ட ட்வீட், அதனால இன்று போட்டிருக்காரு. இன்று ஆகஸ்ட் 14 பாரதம் ஒருபோது இந்தியாங்கிற வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க, பாரதம் தான் இங்கிலீஷ். பாரதம் தனது 5000 ஆண்டுகளுக்கு மேலான வரலாற்றில் ஒருபோதும் நடந்திராத சம்பவத்தை ஆழ்ந்த வேதனையுடன் நினைவு கூறுகிறது அப்படின்னு நினைவு கூர்ந்து என்ன செய்யறாரு, பாரத தாயின் பல லட்சம் அப்பாவி குழந்தைகளை கொன்று முஸ்லிம்களுக்கு ஒரு தனி நாடு என்ற அடிப்படையில் முஸ்லீம் லீக் அதன் வன்முறையை கட்டவிழ்த்தது அப்படிலாம் போடுறாரு. முஸ்லீம் லீக்கால் காபீர்கள் என்று முத்திரை குத்தப்பட்டதால் பல்லாயிரம் ஆண்டுகளாக தங்கள் மூதாதையர்கள் வாழ்ந்த நிலத்திலிருந்து லட்சக்கணக்கானவர்கள் வேறறுக்கப்பட்டனர். பிரிவினையின் காயங்கள் இன்னமும் ஆறவில்லை என்று அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்கார். அதாவது இந்தியாவும் பாகிஸ்தானுமாக நாம் பிரிந்த போது நடந்ததை அவர் நினைவு கூறுகிறார். பிரிவினையின் போது. இப்ப பிரிவினையின் போது நடந்ததை பேசணும்னா அதை விரிவா பேசணும், தெளிவா பேசணும், வேற ஒரு தளத்திலிருந்து பேசணும். இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்த பொழுது மாகாளியில் உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருந்தார் தேசப்பிதா மகாத்மா காந்தி. ஏன் அங்கே கலவரம் செய்தது யார்? அங்கே ரத்த ஆறு ஏன் ஓடியது? இந்தியாவை இரண்டு பகுதிகளாக பிரித்தே தீர வேண்டும் என்று முதலில் பேசியது யார்? ஹிந்து மகாசபாவா இல்லையா? சாவர்கரின் நிலைப்பாடு அதுல என்ன? இப்ப இந்தியாவை ஒரு அதாவது இந்துக்களுக்கு என்று ஒரு நாடு, இஸ்லாமியர்களுக்கு ஒரு நாடு என்பது போன்று இரண்டு மதம் சார்ந்த நாடுகளாக, பிரதேசங்களாக இவற்றை பிரிக்க வேண்டும் என்று முதலில் அந்த பிரச்சனையை தொடங்கியதே இந்து மகாசபா. அதை பத்தி ஆளுநர் ஆர் ரவி எங்கேயும் பேச மாட்டார். பிரிவினையின் போது பாகிஸ்தானிலிருந்து, இன்றைக்கு இருக்கக்கூடிய பாகிஸ்தான் என்ற நிலப்பரப்பில் இருந்து எப்படி இந்துக்களின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு பெரும் சேதம் ஏற்படுத்தப்பட்டு அங்கிருந்து இந்துக்கள் அந்த நிலப்பரப்பிலிருந்து இன்றைக்கு இந்தியா அப்படிங்கிற நிலப்பரப்புக்குள்ளேயே நாம இருக்கிறோம்ல, இதற்குள் வந்தார்களோ அதே அளவிற்கு அதற்கு சற்றும் குறையில்லாமல் அதை விட கூடுதலாகவே இஸ்லாமியர்களின் மீது கொடூர தாக்குதல் நடத்தப்பட்டது என்ற வரலாற்றை ஆளுநர் ஆர் ரவி ரொம்ப அழகா மறைச்சிட்டு அல்லது மறந்துட்டு கடந்து போறார். அதனாலதான் மாகாளியில போய் உண்ணாவிரதம் இருந்தார் தேசப்பிதா மகாத்மா காந்தி. என்ன பிரச்சனை? நீங்க வந்து முஸ்லிம்கள் இங்க இருக்கக்கூடாது, தனிநாடு கேட்டு போகணும்னு சொல்றீங்க. அவங்க தனிநாடு கேட்டு முகமது அலி ஜின்னாவும் இந்து மகாசபாவும் தான் கேட்டுச்சு. முகமது அலி ஜின்னா வெள்ளையர்களுடைய சூழ்ச்சி அது, ரைட், ஓகே. இங்கேயும் அதே மாதிரி அதுக்கு வந்து என்ன ஊத்துற மாதிரி ஹிந்து மகாசபா போன்ற அமைப்புகள் நடந்துகிட்டாங்க. அவரு ரைட், ஓகே, தனி நாடு போகும்போது தனி கொடுத்தனம்னு ஒருத்தன் போறான் அப்படிங்கும் போது அவர்களுக்கு இந்த நாட்டினுடைய வளத்தில் எவ்வளவு பிரிச்சு கொடுக்கணும், எவ்வளவு பணத்தை பிரிச்சு கொடுக்கணுங்கிறதுல பஞ்சாயத்து வருது. அப்போ அதுல மகாத்மா காந்தியினுடைய நிலைப்பாடு வேறு ஒன்றாக இருந்தது, இந்து மகாசபா உள்ளிட்டவருடைய நிலைப்பாடு வேறு ஒன்றாக இருந்தது. அவனுக்கு எதையுமே கொடுக்க கூடாது அப்படின்னீங்க. அங்க ஆரம்பிச்ச சண்டை பெரும் பிரச்சனையாகி அதன் பிறகு நாதுராம் கோட்சே, எந்த நாதுராம் கோட்சே? RSS இயக்கத்தில் பயிற்சி பெற்ற நாதுராம் கோட்சே. அதுக்கும் RSS இயக்கத்துக்கும் சம்பந்தம் கிடையாது, எதுக்கு காந்தி கொலைக்கும் அப்படின்னு தீர்ப்பு வந்துருச்சுன்னு சொல்றீங்க. பட் RSSக்கும் கோட்சேவுக்கும் சம்பந்தம் உண்டு என்று கோட்சேவினுடைய சகோதரர் பல முறை சொல்லிட்டார். இப்ப இதெல்லாம் மறைத்து நேத்து அந்த ட்வீட்டை போட வேண்டிய அவசியம் என்ன? 75 ஆண்டுகளை கடந்து இன்றைக்கு 79வது சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிற பொழுது ஆளுநர் இதெல்லாம் பேசுறார் அப்படின்னா அவருடைய வன்மத்தினுடைய வெளிப்பாடாகத்தான் இது வந்து வெளிப்படுகிறதே தவிர வேற வரலாற்றை பேசுவதாக ஒன்றும் இல்லை. ரைட், ஓகே. வரலாற்றை தான் பேசணும் அப்படின்னா நீங்க வந்து இந்தியாவினுடைய விடுதலைக்கு, இந்திய சுதந்திரத்திற்காக தங்களுடைய பெரும் பொருளாதாரத்தை, நிதியை, தங்களுடைய உடல், பொருள், ஆவியை, உயிரை அனைத்தும் தந்த இஸ்லாமியர்கள் இந்த மண்ணில் ஏராளம் இருக்கிறார்கள். அதெல்லாம் பத்தி ஆளுநர் பேசியிருக்கணும், பேச மாட்டார். Right, okay. இந்த இடத்துல தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் அளிக்கக்கூடிய தேநீர் விருந்தை புறக்கணித்திருக்கிறார். உள்ளபடியே வாழ்த்துக்கள், பாராட்டுகள். அது ஏன் அப்படிங்கிறத நம்ம திருப்பி பேசுவோம். இதுக்கிடையில டெல்லியில வழக்கம் போல கலர் கலரா துணியை போட்டுக்கிட்டு ஐயா மோடி டிசைன் டிசைனா வடை சுட்டிருக்கிறார். எனக்கு ஒவ்வொரு வாட்டியும் மோடிட்ட ரொம்ப ஆச்சரியப்படுற விஷயம் என்ன தெரியுமா? எப்படிங்க ஒரு மனிதரால இப்படி ஏமாத்த முடியுது? அதை நம்பி ஏமாறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு பாருங்க. எப்படின்னா அவர் பேசும்போது தான் பேசுவார். அவர் தான் பிரைம் மினிஸ்டர். ஆனா அவர் எப்படி பேசுவார் தெரியுமா? பயபகனோ அப்படின்னு ஆரம்பிப்பார். சகோதர சகோதரிகளே, இந்தியாவை வலிமையான நாடாக மாற்ற வேண்டும். யாரு மாத்தணும்? நீங்க தான் மாத்தணும். அது அந்த ரெஸ்பான்ஸே எடுத்துக்க மாட்டார், நமக்கிட்டே சொல்லிக்கிட்டே இருப்பார். ஒரு எதிர்கட்சி தலைவர் மனநிலையே பேசுவார், எல்லைகள் பலமாக இருக்க வேண்டும். நீங்க தான் ஐயா பண்ணணும், ஐயா சாமி நீங்க தான் அதை செய்யணும். எப்பவுமே ஒரு எதிர்கட்சி தலைவர் மனநிலையே பேசுவார். எப்பவுமே அதான் பேசுறாரு, தற்சார்பு இந்தியா அப்படின்னு பேசுறாரு. பெட்ரோல், டீசல், கேஸ் போன்றவற்றை இறக்குமதி செய்வதை இந்தியா குறைக்க வேண்டும், கம்மி பண்ணிக்கணுமா. ஏதோ இவர் பக்கத்து நாட்டு அதிபர் மாதிரி நமக்கு அட்வைஸ் பண்றாரு பாருங்க. நீங்க குறைங்க, உங்களுக்கு இது நல்லது இல்ல, எப்படி பெட்ரோல், டீசல், கேஸை வெளிநாடுகள்ல இருந்து நீங்க இறக்குமதி பண்றீங்களா, அது உங்களுக்கு நல்லது இல்லை அப்படின்னு இந்தியா ஏதோ பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் அட்வைஸ் பண்ண மனநிலையிலேயே இந்திய பிரதமர் இந்தியாவுக்கு அட்வைஸ் பண்ணுவார். இந்தியா குறைக்க வேண்டும். குறைங்க, நீங்க தானே. யார் குறைக்கணும்? நீங்க தான் குறைக்கணும். ஏன்னா நீங்க தான் யாரு? பெட்ரோல், டீசல், LPG போன்றவற்றை இறக்குமதி செய்வதை இந்தியா குறைக்க வேண்டும். மற்றவர்களை சார்ந்திருப்பது ஆபத்தானது. தற்சார்பு என்பது இந்தியாவின் முழக்கம். டாலர்கள், பவுண்டுகளை சார்ந்திருப்பது தற்சார்பு அல்ல. சார்ந்திருக்காதீங்க. உங்களை யாருக்கு சொன்னா அப்ப டாலருக்கு நிகரான மதிப்பு மோடி வந்த பிறகு இந்திய ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறது. ஆனா இவர் யாருக்கு அட்வைஸ் பண்ணுவாரு? டாலர் இதெல்லாம் வந்து குறைக்க வேண்டும். சார், நீங்க தான் சார் பிரைம் மினிஸ்டர், பக்கத்துல இருந்து யாராவது எடுத்து சொல்லுங்க. ஒவ்வொரு சுதந்திர தினத்துக்கு இப்படிதான் பேசுறாரு. இந்தியாவிலே விலைவாசிகள் கட்டுக்குள் இருக்க வேண்டும் அப்படிம்பாரு. ஹலோ சார், விலைவாசியை கட்டுப்படுத்த வேண்டியது உங்க பொறுப்பு சார். நீங்க தான் இந்த தேசத்துடைய தலைமை அமைச்சர், பிரதம அமைச்சர். அதை பத்தி பேச மாட்டார். வேலை வாய்ப்புகளை இளைஞர்களுக்கு உருவாக்கிட வேண்டும் அப்படிம்பாரு. யார் உருவாக்கணும்? நீங்க தான் உருவாக்கணும். அதை பேச மாட்டார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன பண்றாரு? நாட்டின் முன்னேற்றத்திற்கு அனைவரும் பாடுபட வேண்டும், நாம் பெரிதாக கனவு காண வேண்டும். ஆமா, எல்லாம் நாங்கெல்லாம் பெருசாதான் கனவு காண்றோம். நீங்க காண்றீங்களா? நீங்க கனவு காண்றீங்களா இல்லையா? மோடி அவர்களே, நீங்க எப்ப கனவு காண போறீங்க? அடுத்து ஒண்ணு சொல்றாரு. என்ன சொல்றாரு? இந்திய மக்கள் ஏன் வெளிநாடுகளில் சமூக ஊடகங்களை நம்பி இருக்க வேண்டும்? பேஸ்புக், ட்விட்டர்லாம் நம்பி இருக்காதீங்க. இந்தியாவிற்கு என்று தனித்த சமூக ஊடகங்களை உருவாக்குங்கள். உங்களுக்கு புரியல நான் சொல்றது, மோடி சொல்றது. நல்லா இன்னொரு வாட்டி சொல்றேன், கரெக்டா கீழே கமெண்ட் போடணும் மோடி என்ன சொல்ல வராருங்கிறது. ஓகே, இந்திய மக்கள் ஏன் வெளிநாடுகளின் சமூக ஊடகங்களை நம்பி இருக்க வேண்டும் அப்படின்னு கேக்குறாரு. அப்படின்னா என்ன செய்ய போறாரு? இந்த ஒரு படத்துல சொல்லுவார்ல, இவர் சிவகார்த்திகேயன் படத்துல, கருப்பன் குசும்புகாரன் ஜீன்ஸுக்கு ஆளுன்னு ஜீன்ஸ் டிஷர்ட்டுக்கு அடி போடுறான் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி மோடி ஐயா என்ன சொல்றாருன்னு உங்களுக்கு புரியுதா? அம்பானியோ அல்லது அதானியோ விரைவில் பேஸ்புக், ட்விட்டர் போன்ற ஏதோ ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்க இருக்கிறார்கள். ஆரம்பிக்கலாம். அப்படி ஆரம்பித்தால் இந்திய இளைஞர்கள் அதானிக்கு அம்பானிக்கு லாபம் சேர்க்கணுங்கிறதுக்காக நான் சொல்றதா புரிஞ்சுக்கிடாதீங்க அப்படின்னு மோடி சொல்ல வர்றார். இந்தியர்கள் என்ற உணர்வோடு பேஸ்புக், ட்விட்டருக்கு மாற்றாக இந்த நிறுவனங்களில் நீங்கள் பயணிங்கள், பயன்படுத்துங்கள், அதான் அவர் சொல்ல வர்றது. அடுத்தது என்ன சொல்றாரு? தீபாவளி பரிசு காத்திருக்கிறது. தீபாவளிக்கு பிறகு GST வரி விகிதத்துல நிறைய மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறாரு. நமக்கு பக்கு பக்கு என்ன செய்ய போறாருன்னு தெரியல. ஒருவேளை GST கொஞ்சம் கம்மி பண்ணா நல்லது, பண்ணுவாரான்னு தெரியல, இருக்கட்டும். ஏன்னா இந்தியாவுல மட்டும்தான் ஒருவர் சம்பாதிக்கிறாருன்னு வைங்க, அவர் உழைப்பினால் ஈட்டக்கூடிய பணத்துக்கு வருமான வரி கட்டணும். வரி கட்டுறாரா? அவர் சம்பாதிக்கிற காசுக்கு வரி கட்டணும். அவர் அவருடைய சம்பாத்தியத்துல வாங்குற பொருட்கள் அனைத்துக்கும் வட்டி கட்டணும். அப்புறம் அந்த பொருளை விற்பார்ல, இப்ப ஒரு காரே வாங்குறாரு, காரை விற்கிறாரு, விற்கும் போது ஒரு காசு வரும்ல, அந்த காசுக்கு வரி கட்டணும். பொருளை வாங்கும் போது வரி, பொருளை விற்கும் போது வரி. சரி, அப்ப வாங்குறவன் வரி கட்டணும் நம்ம சார், அவன் வாங்குறவனும் வரி கட்டணும். GST வரியை மூலம் மக்களை பாடாப்படுத்தின மோடி என்ன சொல்றாரு? தீபாவளிக்கு பிறகு GST வரியில் சில மாற்றங்கள் இருக்கக்கூடும் அப்படின்னு இன்றைக்கு டெல்லியில் பேசியிருக்கிறார். என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். நான் நிறைவா ஒண்ணு சொல்லிடுறேன். ஆளுநர் RN Ravi அவரு தொடர்ச்சியா நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, தமிழ்நாட்டுக்கு எதிராக என்னெல்லாம் செய்யறான்னு தெரியும். சமீபத்தில் திருநெல்வேலியில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழா ஒன்றில் அவர் கலந்து கொள்கிறார். அங்கே ஒரு மாணவி இவர் கையால பட்டம் வாங்க மறுக்கிறார். உள்ளபடியே பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள் ஒரு பக்கம். ஏன் அப்படின்னா வாயை தொடர்ந்து வரதெல்லாம் போய் தமிழ்நாடு கல்வியிலே சீரழிஞ்சு போயிருக்குது, ஒண்ணு இல்லாம இருக்குது, இந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறது. ஐஐடி போன்ற உயர் கல்வி நிறுவனங்களில் படிப்பதற்கு நீங்க என்ட்ரன்ஸ் எழுதணும், JEE இதெல்லாம் எழுதணும். இப்ப ஒன்றிய அரசு என்ன சொல்லுது தெரியுமா? குருகுல கல்வி. எப்படிங்க குருகுல கல்வி? குருகுல கல்வியில யார் படிப்பா? உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். இந்த குருகுல கல்வியில் படித்து வரக்கூடியவர்கள் எந்த என்ட்ரன்ஸும் எழுத வேண்டாம், நேரடி அங்கு போயிடலாம், ஐஐடியில இணையலாம். அது மட்டுமல்ல, அவ்வாறு இணைபவர்களுக்கு பல லட்சம் ரூபாய் மாசம் அவங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க? ஸ்டைஃபண்ட், கிட்டத்தட்ட நிதி, சம்பளம் மாதிரி. யாருக்கு? ஐஐடியில், ஐஐஎம் போன்ற உயர் நிறுவனங்களில் சேரக்கூடியவர்களுக்கு, குருகுல கல்வியிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு. குருகுல கல்வியில யார் படிப்பா? நமக்கு தெரியும். ஆனா இன்னொரு பக்கம் நேர்மையாக படித்து 1100, 1190 வரைக்கும் மதிப்பெண் எடுத்த நம்ம பிள்ளைங்க, 1100, 120, 130 எடுத்த பிள்ளைங்கள் எல்லாம் டாக்டர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டா போய் என்ட்ரன்ஸ் எழுதிட்டு வாங்குறாங்க. நீங்க என்ட்ரன்ஸ் எழுதினாதான் டாக்டர் ஆக முடியும் என்று சொல்லக்கூடிய இதே ஒன்றிய அரசு தான் எந்த என்ட்ரன்ஸும் இல்லாம குருகுல கல்வியில் படித்தவர்கள் எங்க வரலாம்? ஐஐடிக்கு வரலாம் என்கிறது. இப்ப இது யாருக்கான அரசு? எனவே கல்வித்துறையை சீரழித்து பால்படுத்தி வைத்திருக்கிறார் மோடி. விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.